எப்போ ஊருக்கு போற?
ஆ ஏ அது எப்போ ஊருக்கு போகிறதுனே தெரியலடா. சீக்கிரம் போகணும்.
யாருக்கோ பர்த்டேன்னு சொன்னல, என்ன கிஃப்ட் கொடுக்க போற?
ஆமாம், தாத்தா பர்த்டே வேற. அப்படியே ஊருக்கு போய் நம்ம கண்டிப்பாக ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் குமார்.
எப்போ போலாம்?
சரி ஓகே.
மூணு வருஷமா இதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏய் என்னாச்சு?
ஐயோ குமார், யாரோ நெத்தில சுட்டுட்டாங்க குமார்.
ஐயோ, ஏய் யார் இப்படி பண்ணது?
ஐயோ வலிக்குது குமார்,
என்னாச்சு?
பக்கத்துல தாங்க ஹாஸ்பிட்டல், சீக்கிரம் கூட்டு போனா காப்பாத்திடலாம்.
ரொம்ப வலிக்குது குமார். ஐயோ பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டலா குமார்.
அப்படியா?
அட வாடா, என்னடா முடிச்சுக்கிட்டு இருக்க? பில்லை யாரடா கட்டுவா? கூடவே வாடா, சீக்கிரம் வாடா. வலிக்குது குமார், என்னால முடியலடா, பயங்கரமா வலிக்குதுடா.
கொஞ்சம் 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 பொறுத்துக்கோமா. டிரைவர்ண்ணா கொஞ்சம் ஃபாஸ்டா போங்கண்ணா. பொறுத்துக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
என்ன ஏரியா ஃபுல்லாக பிகில் பட போஸ்டரா இருக்கு.
ஆ ரிலீஸ் ஆயிருச்சா?
ஐயா ரிலீஸ் ஆகலடா, ஃபர்ஸ்ட் லுக் தான் விட்டுருக்காங்க.
அதுக்கு இவ்வளோ போஸ்ட் விட்டுருக்கானுங்க.
தெரியலையே.
ஏ கல்லு பக்கத்துல ஒருத்தன் இருக்கான், சுட்ரி.
ஏய் இருடா. ஆ செத்துட்டு.
ஆ ஆ வா வா வா, ஸ்மோக் போடுறேன் ஸ்மோக் போடுறேன்.
ஏய் ரிவைவ் பண்றா, ரிவைவ் பண்றா. டேய் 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 சுடுறான்டா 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 சுடுறான்டா.
நவுண்டு வா நவுண்டு வா, அங்க ஒருத்தன் சுட்டுட்டு இருக்கான் பாரு.
குமாரு எனக்கு லேஸ் வாங்கி தரியா?
என்னம்மா
ரொம்ப பசிக்குது.
லேசா?
ம் பரவாயில்ல, எத்துக்கோ குமாரு.
வேண்டாம்.
சார் சார் ஹாஸ்பிட்டல் வந்துச்சு சார்.
ஹாஸ்பிட்டல் வந்துருச்சா?
ஆ வந்துச்சு சார்.
ஆ வந்துருச்சா?
ஆ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து பொழைச்சிக்கலான்னு பார்க்குறியா?
வந்துருச்சா?
வந்துருச்சு.
குமாரு வலிக்குது குமாரு. வேணா குமாரு, குமாரு.
உன்னை இங்கேயே போட்டு தள்ளண்டி கொக்கி குமாரு.
ஆ அண்ணா கங்கை அம்மன் கோயில் தெரு போகணும், சீக்கிரம் போகலாண்ணா. ஆ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்தாங்க. அடி பாவி தாலி.
ஏம்மா மாலா, உன் பொண்ணு பக்கத்து தெரு கிருஷ்ணனோட ரகசியமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, நீ போலியா?
கோபி அண்ணா, கோபி அண்ணா, என் பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறா. கோபி அண்ணா வண்டி எடுங்க கோபி அண்ணா.
நீங்க தான் பொண்ணோட அம்மாவா? அழகா இருக்கீங்க, பூவும் போட்டும் லட்சணமா இருக்கீங்க. கேவலமா இருக்குடி, கேவலமா இருக்கா நீ.
ஐயோ
வெளியே போடி, நாட்டோட வெளியே போடி, அசிங்கமா இருக்கு, மூஞ்ச பதச்சி.
கோபி அண்ணா, என்ன அடிக்கிறத நிறுத்திட்டு வண்டி எடுங்க கோபி அண்ணா. கண்டிப்பா கல்யாணத்தை நிறுத்தணும் கோபி அண்ணா, என் பொண்ணு வாழ்க்கை கோபி அண்ணா.
ஒன்றும் ஒன்றும் பதறாதீங்க, கல்யாணத்தை நிறுத்திடலாம். பதறாம இருந்தீங்கன்னு வைங்களேன். நான் சொன்னா கேட்டுருவியா? யோசி, ஏதாவது யோசி, ஏதாவது யோசி, கல்யாணத்தை நிறுத்தம் யோசி, யோசிங்க, யோசிங்க, யோசி, யோசி, நான் முடியும்.
கோபி அண்ணா, ஐயோ பைத்தியமா இவன். கோபி அண்ணா கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க கோபி அண்ணா, சீக்கிரம் போங்க கோபி அண்ணா. என் பொண்ணு கல்யாணத்தை நிறுத்தணும் எப்படியாவது. கொஞ்சம் வேகமா போங்களேன் ப்ளீஸ். ஆ ஆ கடவுளே. ஆ கோபி அண்ணா என்னாச்சு?
வண்டி இதுக்கு மேலே போகாதுமா.
அடிங்க.